ஐயா, என்னையா சோகமாக உட்காந்துருக்கீங்க? தேர்தல் வருது, வந்துக்கிட்டே இருக்கு. திட்டங்கள், செயல்பாடுகள், நம் ஆசைகள், எண்ணங்கள், தேவைகளை வைத்து ஓட்டுக்கள் பிரிக்கப்படுகின்றன. ஓட்டு போடுவது ஜனநாயக உரிமை. மக்களின் தேவைகளை பூர்த்தி செய்வது வெற்றி பெற்ற வேட்பாளரின் கடமை. தேர்தல் பணியில் இராணுவ வீரர்கள், காவல்துறை, ஆசிரியர்கள், அரசு மற்ற பணியாளர்கள், வாக்குச்சாவடிக்குள் அனைத்து கட்சி பிரமுகர்களும் சரிபார்க்கிறார்கள். அனைவரையும் கண்காணிக்க தனிப்படை, எல்லோரையும் கண்காணிக்கும் கேமரா, அதை நேரில் கண்காணிக்கும் வசதி, இன்னும் பல கட்டுப்பாடுகள். மின்னணு வாக்குப்பதிவு, கையெழுத்து, கைவிரல் மை வைத்து இயந்திரத்தில் ஓட்டு போட்டதையும் சரிபார்க்கும் வசதி, இன்னும் பல இருக்கிறது. மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரம் அமெரிக்காவில் 1960இல் உருவாக்கப்பட்டது. 1970இல் பயன்பாட்டுக்கு வந்தது. உலகில் 195 நாடுகள் இருக்கிறது. மின்னணு இயந்திரங்கள் இந்தியாவை சேர்த்து 10 நாடுகள் உற்பத்தி செய்கிறார்கள். இந்தியா, பிரேசில் இரு நாடுகள் தான் நாடு முழுவதும் தேர்தலில் மின்னணு முறையில் வாக்குப்பதிவு நடத்துகிறார்கள். வாக்களிக்க வருபவர்கள் ஆவணங்களை சரிபார்த்தவுடன் தான் வாக்களிக்க முடியும். வாக்காளர் அடையாள அட்டை அரசியலில் மாற்றத்திற்கான உரிமை. ஆதார் அட்டை நாம் இருப்பதை தவிர்க்க முடியாமல் உறுதிப்படுத்துவது. பாஸ்போர்ட் தாய் நாட்டிலும் உலக நாட்டிலும் உரிமையை நிலைநாட்டுவது. ஓட்டுநர் உரிமம் சாலையில் நடந்த நாம் வாகனம் ஓட்ட அனுமதிக்கிறது. பான் கார்டு பணம் இருப்பவர்களையும் இல்லாதவர்களையும் அடையாளம் காட்டுகிறது. அரசு ஊழியர் அடையாள அட்டை படிப்பு திறமை வளர்த்து கொள்ள பிறரை ஊக்கப்படுத்துகிறது. பொதுத்துறை நிறுவன அடையாள அட்டை நாட்டின் வளர்ச்சிக்கு துணை நிற்பவர்களை அடையாளம் காட்டுகிறது. வங்கி பாஸ்புக் புகைப்படத்துடன் வாழ்க்கையில் தலையெழுத்தை சரிபார்க்கிறது. ஓய்வூதிய அடையாள அட்டை முதுமையில் வாழும் அளவிற்கு பணம் கிடைத்தவர்களுக்கு மகிழ்ச்சி. இன்னும் சில ஆவணங்கள் இருக்கின்றன. இது அனைத்தும் இருந்தாலும் வாக்காளர் பட்டியலில் பெயர் இல்லை என்றால் வாக்களிக்க முடியாது. பணம் வாங்கி கொண்டு ஓட்டு போட்டீர்கள் என்பார்கள். பிற கட்சிகள் எங்களுக்கு ஓட்டு போடவில்லை, நாங்கள் எப்படி கேட்பது என்பார்கள். நாட்டில் இப்படிதான் பேச்சுக்கள் சர்வசாதாரணமாக இருக்கிறது. வாக்காளர்கள் யாரோ வறுமை சூழ்நிலையால் தவறாக நடந்திருக்கலாம். அதை வைத்து சட்டங்கள் திட்டங்கள் நிறைவேற்றாமல் இருக்க சட்டத்தில் இடமில்லை என்றால் எல்லோருக்கும் எல்லா உரிமைகளும் கிடைப்பதுதான் ஜனநாயகம். சமுதாய ஒற்றுமையை பாதுகாப்போம். நன்றி, வாழ்த்துக்கள்.